மக்கள் வணக்கம். வளாகம் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று no entry financial solutions இயக்குனர் திரு யோகேஷ் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்து நம்முடைய பங்குச்சந்தை மற்றும் பொருட்சந்தை இதனுடைய நிலவரம், இதனுடைய லெவல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எப்படி இருக்கு?
எஸ் மேடம், பார்த்தலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாருதி வந்து 6630க்கு மேலே வந்து பை பண்ணுங்க. 6466 கீழே வந்து செல் பண்ணுங்க. 11 மணிக்கு மேலே மட்டும்தான். கனரா பேங்க்கு 256 வந்தால் பை பண்ணுங்க. 241 வந்தால் செல் பண்ணுங்க. 11 o'clock மட்டும்தான். 11 o'clock மேலே தான் இந்த ரேட்லாம் வரணும். அப்போ தான் நீங்கள் பை பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேளை 10 மணிக்கு வந்துச்சுன்னா அப்போதைக்கிற ஒரு ஹைலோ டிஃபரன்ஸ்லேருந்து நீங்கள் 50% போட்டு ப்ளஸ் பண்ணி அந்த ரேட் வரும்போது தான் வந்து நீங்கள் பை பண்ணணும். 11 o'clock மேலே பை பண்ணால் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி பொருள் சந்தை பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் வந்து 433 மேலே இருக்க வந்து பை ட்ரெண்டு தான். க்ரூட் ஆயில் வந்து 3925க்கு மேலே இருக்கிறது வந்து பை ட்ரெண்டு தான். ஜிங்க் வந்து 189 85 இருக்கிற பை ட்ரெண்டு தான். இந்த சொல்கிற ரேட்டெல்லாம் வந்து இதுக்கு மேலே இருக்கிற பை ட்ரெண்டு தான் வரும். எப்போ இந்த ரேட்டை வந்து பிரேக் பண்ணி ஒரு 1 hour 2 hours வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுதோ 1 மணிக்கு மேலே, அப்போ தான் வந்து இந்த மூணுத்துக்குமே செல் டர்ன் ஆகும். மீதி இந்த நேச்சுரல் கேஸ், லெட்டு, ஜிங்க்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே அது வந்து நேரம் மார்க்கெட்ல தான் இருக்குது. இதுக்குண்டான லெவல்ஸ் வந்து இன்னைக்கு லெவல்ஸ் இதுதான் மேடம்.
ரைட். இப்போ இந்த லெவல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ மாருதி சொன்னீங்க, அப்புறமா பொருட்சந்தையில காப்பர் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
எஸ் மேடம். ம் ஆமாம் மேடம். ம்
இப்போ புதுசா வரவங்களுக்கு இந்த பங்குச்சந்தையா இருக்கட்டும் பொருட்சந்தையா இருக்கட்டும் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது.
ம் ம் ஆமாம் மேடம்.
அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரியான ஆலோசனை அப்படிங்கறது கொடுப்பீங்க?
எஸ் மேடம், அதாவது புதுசாக வரவங்களுக்கு மேடம் எங்களோட வலைதளத்தில் வந்து கொடுக்கப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க பார்த்தாவே போதும். எங்கள் வலைதளத்திலே வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து வியாபார சந்தைக்கு வந்து தகுதியான ஒரு கேட்டகரி இருக்கும், வியாபார சந்தைக்கு ஒரு எதிரான கேட்டகரி இருக்கும். அதாவது வரும்போதே வந்து நான் அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணி தான் மேடம் உள்ள வர வைக்கணும். அதாவது வரும்போதே வந்து இந்த மாதிரி மனப்பான்மை நீங்கள் இந்த வியாபாரத்துக்கு வந்து தகுதியானவர்கள், இந்த மாதிரி மனப்பான்மை இல்லைன்னா நீங்கள் இந்த வியாபாரத்துக்கு நீங்கள் எதிரானவர்கள் வந்து உங்களை வந்து வரும்போதே வந்து ஒரு அவேர்னஸ் கொடுத்தா வந்து உள்ள இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட இலவச பயிற்சி வகுப்புல வந்து இன்னும் இதை சார்ந்த வந்து நிறையா வந்து நாங்கள் தகவல் வந்து கொடுக்குறோம். அதில் வந்து கலந்துக்கினா நீங்கள் வந்து ஒரு இந்த சந்தையை சார்ந்த ஒரு 30% நாலேஜ் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அதாவது முதல்ல வந்து இவங்க வந்து கற்றுக்கணும். இந்த வியாபாரம் வந்து தேடல் தான். இந்த வியாபாரத்தில் வந்து என்னோட பொருளாதார வந்து உயரத்துக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து இது பண்ணுறீங்களோ அது மாதிரி வந்து உங்களோட தேடல் இந்த சந்தையில் வந்து மிக மிக முக்கியமானதாக இருக்குது. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுங்க, அதாவது நிஃப்டினா என்ன, சென்செக்ஸ்னா என்ன, இந்த மார்க்கெட்லாம் வந்து எப்படி வந்து ஓப்பன் ஆகுது, இந்த ஹை சொல்கிறாங்களே என்னது, லோ சொல்கிறாங்க என்ன, பிட் ரேட் என்ன, பிட் கவுண்ட் என்ன. புதுசாக வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட பயிற்சியை வந்து கட்ட இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கும் போது வந்து உங்களுக்கு இந்த புதுசாக வரவங்களுக்கு வந்து ஒரு கன்க்ளூஷன் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து இது இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இப்படி பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் வந்து இப்படி பண்ணாங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்கு சந்தை, எங்கள் வலைதளத்தை எங்கள் பங்கு சந்தை விதிகள்னு ஒரு கேட்டகரி இருக்கணும். அந்த விதிகள் கேட்டகரியிலே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 25ல 30 வந்து கேட்டகரி வந்து நாங்கள் போட்டிருப்போம். அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கேட்டகரி போட்டு வந்து கடைசி கேட்டகரியில் வந்து நாங்கள் என்ன போட்டோம் பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள விதிகளை வந்து நீங்கள் பின்பற்றும் நபரால் அல்லது அதற்கு எதிராக செயல்படும் நபரால் இருக்குமானால் உங்கள் கேபிட்டல் காணாமல் போவது உறுதினு வந்து நாங்கள் வந்து தெளிவாக போட்டிருப்போம். அதாவது இவ்வளோ விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும் தான் இந்த வியாபாரத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதில் இருக்கிற ஏதாவது ஒரு ரூல்ஸ் வந்து நீங்கள் வந்து டிசிப்ளின் வந்து நீங்கள் மீறினீங்கன்னா உங்களோட கேபிட்டல் வந்து இந்த பிசினஸ் வந்து பெரும்பாலும் நஷ்டம் முடியும்.
இந்த வியாபாரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, முதல்ல வந்து உங்க கேபிட்டல் வந்து சேவ் பண்றது எப்படின்னு வந்து முதல்ல வந்து என்கிட்ட வந்து கத்துக்குங்க.
சரி, அதாவது இதுக்குள்ள வரவங்கன்னா சில தகுதிகள் இருக்கணும், அவங்களால மட்டும்தான் இதுல வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு.
எஸ் மேடம். ஆமா மேடம்.
இப்போ புதுசா வரவங்களுக்கு, அதாவது பங்குச்சந்தை அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், அல்லது எந்த மாதிரியான ஒரு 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 சில கண்டிஷன்ஸ் இருக்கும் இல்லையா ட்ரேட் பண்றதுக்கு, அந்த மாதிரி என்ன சொல்வீங்க?
ம். எஸ் மேடம். ம். ஆமாம் மேடம். எஸ் மேடம், புதுசாக வர்றாங்க மேடம், புதுசாக வர்றவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த வியாபாரத்தில் வந்து முதல் முதல்ல உள்ள வரும்போது இந்த சந்தையை சார்ந்த வந்து நிறைய இலவச பயிற்சி வந்து எல்லாரும் வந்து நடத்துறாங்க. நீங்க எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வந்து இந்த முதல்ல வந்து இலவச பயிற்சி வந்து போய் உட்காருங்க. அவங்க வந்து என்ன மாதிரி விஷயத்தை வந்து சொல்லித் தராங்க, எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் தராங்க, நிஃப்டினா என்ன, சென்செக்ஸ்னா என்ன, இந்த மாதிரி வந்து ஒரு பேசிக்கான விஷயம் சொல்லி தராங்களா பாருங்க. அதாவது ஒரு ஸ்டாக் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் நியூஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 ஃபண்டமெண்டல் நியூஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஏறப்படும். அதே மாதிரி ஒரு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20 டெக்னிக்கல் விஷயத்தை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு ஸ்டாக் வந்து ஏறப்படும். அப்போ புதுசாக வரவங்க வந்து நீங்க வந்து உங்களுக்கு வரும்போதே வந்து ஒரு குழப்பம் இருக்கும். ஒரு ஸ்டாக்குக்கு வந்து நம்ம வந்து எதை பார்க்கணும், ஃபண்டமெண்டல் பார்க்கணுமா, டெக்னிக்கல் பார்க்கணுமா, எது வந்து இங்க பெரும்பான்மை பார்த்தா நம்ம வந்து கை கொடுக்கும். பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா வந்து மெஜாரிட்டி பீப்புள் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி சந்தை நிலவரங்கள்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்க. அதாவது இந்த ஃபண்டமெண்டல் நியூஸ் தான் வந்து நீங்க பார்ப்பீங்க. இந்த ஃபண்டமெண்டல் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அதாவது உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 450 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வந்து வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஃபண்டமெண்டல் நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து உங்களுக்கு 455 இல்லை 460லாம் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ஐடென்டிஃபை பண்ணும். அதே நீங்க வந்து டெக்னிக்கல் வந்து நீங்க கத்துக்கிங்கன்னா அந்த 450 ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 445ல வந்து உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் வந்து ஐடென்டிஃபை பண்ணும். புதுசாக வர்றவங்க வந்து ஃபண்டமெண்டல் வந்து தயவு செய்து வந்து போயிடவே போடாதீங்க. ஃபண்டமெண்டல்லாம் வந்து கம்பெனியோட நிதி நிலை நிதி அறிக்கை, அப்புறம் வந்து போன வருஷம் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் இருக்காங்க, இந்த வருஷம் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்காங்க, கம்பெனியோட வந்து ஈல்டு எவ்வளோ ப்ராஃபிட், இந்த மாதிரிலாம் வந்து தவறான விஷயத்துல போய் நிறையா போய் மாட்டிப்பாங்க. தினசரி வர்த்தகத்தை தெரிஞ்சுங்க. எந்த வித தினசரி வர்த்தகத்துக்கு எந்த வித ஃபண்டமெண்டல்ஸ் வந்து பிரயோஜனப்படாது. தினசரி வர்த்தகம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் பேஸாக வந்து நடக்கும். இது ஃபண்டமெண்டல் நியூஸ் நடக்கும். எப்போ தரமா நடக்கும்? நீங்க பேப்பர் ஒர்க் பண்ணும்போது இது எல்லாமே நடக்கும். அதாவது நீங்க ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணிட்டு வந்து நீங்க வெளியே வந்து நீங்க மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி ரேட்ல வந்து நான் இந்த மாதிரி வந்து பை பண்ணா எனக்கு ஒரு டார்கெட் போதும், ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணீங்கன்னா அது எல்லாமே நடக்கும். பட் நிதர்சனமா வந்து நீங்க வந்து அதை நீங்க லைவா நீங்க ட்ரேட் பண்ணி பாருங்க. ஃபண்டமெண்டல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து 101% ஃபெயிலியர் ஆகும். அதனால தான் மேடம் எங்களோட ட்ரேடருக்கு வந்து பெரும்பாலான ஃபண்டமெண்டல் நீங்க பார்க்காதீங்க, டெக்னிக்கல் மட்டுமே நீங்க பாருங்க. அதாவது திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றினால் திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றப்பட்டது, அந்த ரெண்டு விஷயத்த சொல்லி உங்களுக்கு வந்து அன்னைக்கு மார்க்கெட் வந்து முடிச்சிடுவாங்க. அதாவது ரீசன் வந்து ஒண்ணுதான் இருக்கும். இந்த காரணம் ஏறப்பட்டது சொல்லுவாங்க, அதே காரணத்தை சொல்லி அந்த காரணத்தை இறங்கப்பட்டு சொல்லுவாங்க. பட் நீங்க வந்து பாதிக்கப்படுறதா பார்த்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் தான் போது அப்போ நீங்க இதெல்லாம் முன்கூட்டியே நீங்க தெரிஞ்சு, அதாவது நீங்க ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து 450 ரூபாய் நீங்க ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா 450ல இருந்து 455 போலனா ஒரு வந்து நம்மளுக்கு நஷ்டம் அடைஞ்சா அங்க என்ன பண்ணணும்னு நீங்க தெரிஞ்சாதான் அந்த என்ட்ரியை நீங்க எடுக்கணும். அதாவது இதெல்லாம் தெரியாம நிறைய ட்ரேடர் வந்து புதுசா என்ட்ரி எடுத்துறாங்க. அதாவது புதுசா வர்றவங்க பார்த்தீங்கன்னா என் கண்ணுக்கு மட்டும் ஏற மாதிரி தெரிஞ்சது, அந்த நேரத்துல வந்து எனக்கு வந்து அங்க வந்து பச்சை கலர் வந்து சிம்பிள், அதெல்லாம் வந்து நான் பை பண்ணேன், இந்த மாதிரிலாம் வந்து தவறா போய் மாட்டிப்பாங்க. ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்து தெரிஞ்சுக்க, முதல் 2 hours 3 hours வந்து முதல்ல நீங்க மார்க்கெட் வந்து ரன் பண்ண விடணும். கமாடிட்டி மார்க்கெட்னா வந்து 1 o'clock 2 o'clock market run பண்ணணும். அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து உண்மையான ட்ரெண்டே வந்து இது மேல் நோக்கி நகரும் கீழ் நோக்கி நகரும். அதாவது ஒரு நாளைக்கு வந்து 4 ட்ரெண்ட் வந்து காட்டுவாங்க. 4 ட்ரெண்ட் மீன்ஸ் 9:15 3 மணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேல் நோக்கி நகர்வு என்பது ஒரு ட்ரெண்டு, அதே மாதிரி கீழ் நோக்கி நகர்வு என்பது ஒரு ட்ரெண்டு. இந்த ட்ரெண்ட்ல வந்து ஏதாவது ஒரு ட்ரெண்டை நீங்க கேட்ச் பண்ணி ஒரு 2 ரூபாய் 50 பைசா 3 ரூபாய் நீங்க சம்பாரிச்சீங்கன்னாவே அதுதான் வந்து கிரேட்டான விஷயம். இப்ப இருக்கிற ட்ரேடர் என்ன பண்றாங்க மேடம், மார்க்கெட்டை வந்து அவங்கள தான் ஓப்பன் பண்ண மாதிரி எடுத்ததுமே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. இதனால இந்த சந்தையில வந்து அவங்க பெருமளவு நஷ்டமே அடைகிறாங்க. யாருன்னா சொல்லி அவங்க கேள்வியை இது பண்ணிட்டு இருப்பாங்க, டிவியில பார்த்து பை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இந்த சந்தையில இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது வந்து லாப சதவீதம் வந்து உங்களுக்கு அதிகரிச்சா இருக்கு. இன்னும் கூட இந்த வியாபாரத்துல 100ல 90 பேர் நஷ்டத்துல இருக்காங்க, 10% லாபம் தான் இருக்காங்க. அப்ப அந்த 10% லாப நபர்களை பத்தி மட்டும் தான் வந்து நாங்க பேசுவோம். அதுக்குண்டான விஷயம் தான் வந்து எங்களுக்கு இலவச பயிற்சி வந்து நான் சொல்லித் தருவோம்.
தொடர்ந்து பேசலாம். நேர இணைப்பில் இருக்காங்க.
Yes madam.
மக்கள் வணக்கம்.
வணக்கம்,
உங்க பெயர் சொல்லுங்க, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
சண்முகசுந்தர் பேசுகிறேன் மேடம்.
சரிங்க, உங்க கேள்வி என்ன தொடர்ந்து கேட்கலாங்க ஐயா கிட்ட.
க்ரூட் ஆயில் வந்து லெவல் சொன்னார், அதை கவனிக்கல, அது திரும்பி சொல்லணும். அதோட இல்லாமல் இப்போ பை ட்ரெண்ட்ல தான் இருக்கா செல் ட்ரெண்ட்ல தான் இருக்கான்றது தெரியும்.
Crude oil buy trend தான் சார் இருக்கு. 3925க்கு மேல இருக்கிற க்ரூட் ஆயில் பை ட்ரெண்ட் sir. 3925க்கு கீழே வந்து எப்போ வந்து இன்னைக்கு 1 o'clock இல்லை 2 o'clock மேலே வந்து க்ளோஸ் ஆகி வந்து ஒரு 1 hour trade ஆகணும் சார். அப்பதான் வந்து செல் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகும். 3925க்கு மேலே இருக்கிற வந்து க்ரூட் ஆயில் வந்து பை ட்ரெண்ட் தான் சார்.
சரிங்க, அதாவது பங்கு சந்தைக்குள்ள வந்து ட்ரேட் பண்றவங்களா இருந்தா ஒரு டே ட்ரேடருக்கு வந்து இந்த ஃபண்டமெண்டல் நியூஸ், அதாவது அடிப்படை செய்திகள் அப்படிங்கிறது ஒரு அவசியம் இல்லாத ஒரு விஷயம்.
ம் ஆமாம் மேடம், கண்டிப்பாக மேடம். ம்
அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது தொழில்நுட்ப அடிப்படையில இந்த மார்க்கெட் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கறத பார்த்து தான் ஒரு டே ட்ரேடர் அப்படிங்கிறது இருக்கணும்.
கரெக்டாக தான் மேடம். Yes madam. ம்
இப்போ உங்களோட இலவச பயிற்சி வகுப்புகள் பற்றி சொன்னீங்க, அதை பற்றி இன்னும் மேலும் விவரங்க சொல்லுங்க.
ம் ம் அதாவது இந்த புதுசாக வரவங்களுக்காக வந்து எங்கள் இலவச பயிற்சி வந்து ஒரு உருவம் நடத்துகிறோம். இந்த இலவச பயிற்சின்னும் போது வந்து இப்போ நிறையா பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஏற்கனவே வந்து 10 இயர்ஸ் இருந்தவங்களும் சரி, நாங்கள் சொல்கிற அந்த இலவச பயிற்சியில் சொல்லிக்கூட அந்த விஷயம் வந்து தெரியாத நபராக தான் இருப்பாங்க. அதாவது நாங்கள் வந்து 5th month வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு ஊரில் வந்து நாங்கள் வந்து இலவச பயிற்சி நடத்துகிறோம். இந்த 5 மாசமா வந்து நாங்கள் சொல்கிற விஷயம் வந்து அப்படியே ரிப்பீட்டேஷனாக நடந்து தான் இருக்கும். அதாவது ஒரு டெக்னிக்கல் பகுப்பாய்வு வந்து அங்கே வந்து நாங்கள் ஒரு 1.5 மணி நேரம் பேசுவோம். அந்த இலவச பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்காது. எப்படி வந்து ஒரு ஸ்டாக் என்னப்பட வந்து பேசிக்காக வந்து எப்படி வந்து டெக்னிக்கல் பேஸ் பண்ணி வந்து எப்படி வந்து மேல் நோக்கி நகர்வு, எப்படி வந்து கீழ் நோக்கி நகர்வு, அந்த விஷயத்தை வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதை வந்து நீங்கள் வந்து அந்த பயிற்சி வகுப்புல வந்து நீங்கள் கற்றுக்கிங்கன்னா, அதாவது நாங்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த இலவச பயிற்சி வகுப்புல வந்து சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை வச்சே நீங்கள் வந்து பணத்தை வந்து சம்பாதிக்கலாம், ஈஸியாக வந்து சம்பாதிச்சு எங்ககிட்ட அந்த அதில் வர பணத்தை வச்சு நீங்கள் எங்களை கட்டண பயிற்சி வகுப்பு பண்ணலாம். அதாவது அந்த மாதிரி விஷயம் தான் சொல்லிக் கொடுப்போம். ஒரு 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 வாட்டி நாங்கள் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த ஸ்டாக் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுத்தோமோ அதுக்கு உண்டான வந்து ப்ராஃபிட் ரேஷியோ வந்து நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நாங்கள் எவிடன்ஸோட தான் நாங்கள் வருமே தவிர, இப்போ கடந்த ஒரு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நாங்கள் வந்து இலவச பயிற்சி நடத்தினோம். இப்போ இந்த 1 மந்த்தாக வந்து நாங்கள் ட்ரேடிங் பண்ணியிருந்திருப்போம். அந்த ட்ரேடிங்கோட ஹிஸ்ட்ரிலாம் வந்து அந்த இலவச பயிற்சியில் நடந்த அந்த எல்லா விஷயத்தை வந்து நாங்கள் வந்து சொல்லி தான் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். இதை விட வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான விஷயத்தை வந்து இந்த சந்தையில வந்து யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. அதாவது இதுதான் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கும். நிறைய நபர்கள் என்ன நினைப்பாங்க, இலவச பயிற்சி தானே இவங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு போறாங்க, ஏற்கனவே வந்து நான் போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி புதுசா வரவங்க எனக்கு தெரிஞ்சு அங்க வர்றவங்களே சொல்லுவாங்க, அங்க அந்த கிளைண்ட் அந்த அங்க ஒரு 20ல இருந்து 30 பேர் வந்து பயிற்சி வகுப்பு வந்தாங்கன்னா அதுல வந்து ஒரு 5-6 பேர் வந்து புதுசா வந்தாங்கன்னா அந்த புதுசா வரவங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே 10 வருஷம் 15 வருஷம் வந்து ட்ரேடிங் பண்ணவங்க சொல்லுவாங்க, நீங்களாம் வந்து பிளெஸ்டுங்க, ரொம்ப லக்கி பசங்க, அதாவது நீங்க புதுசா வந்து வியாபாரத்துல வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது அவங்களும் அதாவது அவங்களுக்கு இப்பயே வந்து நாங்கள் வந்து ஒரு முடிவை கொடுத்துருவோம். நீங்க இந்த வியாபாரம் பண்ணீங்கன்னா இப்படிலாம் நீங்க ஜெயிக்க முடியுங்க, இந்த வியாபாரம் இப்படி ஜெயிக்க முடியும். நாங்க இப்பயே வந்து ஒரு தெளிவு கொடுக்கறதால வந்து அந்த பயிற்சி வகுப்புல அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கணும். இது வந்து 3ஆம் தேதி வந்து திருச்சியில் நடக்குது. அப்புறம் வந்து 10ஆம் தேதி வந்து சென்னையில் நடக்குது. 17ஆம் தேதி வந்து பாண்டிச்சேரியில் நடக்குது. முதல் முறை நாங்கள் பாண்டிச்சேரி வரோம். அப்புறம் வந்து 24ஆம் தேதி வந்து மதுரையில் நடக்குது. அப்புறம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி வந்து சேலம் கோயம்புத்தூர் நடக்குது. அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க உங்க பேரு உங்க ஊரோட பேர் போட்டு கீழே இருக்கிற ஸ்காலி நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சுன்னா அதுக்குள்ள நான் அட்ரஸ் முகவரி வந்து உங்க லொகேஷன் வந்து உங்களுக்கு வந்து தகவல் வந்து சேரும். புதுசாக வரவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வர மட்டும் இல்லை, ஏற்கனவே நீங்கள் எத்தனை வருஷம் ட்ரேடிங் இருந்தால், இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாரு. நான் வந்து 20 இயர்ஸாக வந்து நான் ட்ரேடிங்கில் இருக்கேங்க, நீங்கள் என்ன பெருசாக சொல்லி கொடுத்துருமா கேட்டார். நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், 20 வருஷமா நீங்கள் ட்ரேடிங்ல இருக்கேன் சார், ஓகே சார், உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய் கேட்டேன்னா அதுக்கு வந்து அவர் இல்லைன்னு சொன்னார். நீங்கள் இந்த வியாபாரத்தில் இருக்கிறதே நீங்கள் தகுதியில வந்து சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நாள் இருந்துட்டு வந்து அவங்க அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து 20 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்க முடியலன்னா நீங்கள் அந்த 20 வருஷத்துக்கு உண்டான அர்த்தமே இல்லவே இல்லையே. அப்போ வந்து எங்களோட இலவச பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டெக்னிக்கல் பகுப்பாய்வு அப்படி விஷயம் வந்து நாங்கள் வந்து துல்லியமாக சொல்லிக் கொடுக்கும்போது அந்த டெக்னிக்கல் பகுப்பாய்வு வந்து உங்களால் வந்து கண்டுபிடிச்சு நீங்கள் வர்த்தகம் பண்ணோம்னா நீங்கள் இந்த வியாபாரத்துக்கு வந்து லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதாவது அங்கேயே அந்த அளவுக்கு வந்து எங்களோட இலவச பயிற்சி வகுப்பு இருக்கும். நீங்கள் அந்த இலவச பயிற்சியை வந்து கலந்துங்க, பயன்பெறுங்க.
ஒரு நேர இணைப்புல இருக்காங்க.
Yes madam.
மக்கள் வணக்கம். வணக்கம், உங்க பெயர் சொல்லுங்க. தினேஷ், இணைப்புல இருக்கீங்களா? நேர இணைப்புல இல்லைங்க.
Yes madam, சொல்லுங்க மேடம்.
இப்ப வந்துட்டு இந்த இலவச பயிற்சி வகுப்புகள் பற்றி சொன்னீங்க.
ஆமாம் மேடம். ம் ம்
யார் யாருக்கெல்லாம் இது என்ன மாதிரி இருக்கும், அதாவது புதிதாக வரவங்களுக்கும் சரி அல்லது இந்த சந்தையில பல வருடங்களா இருக்கிறவங்களுக்கும் சரி, அதுல பெரும்பாலானோர் பார்த்தோம்னா கண்டிப்பா நஷ்டம் அப்படிங்கறதா ரொம்ப ரொம்ப அதிகமா பண்ணியிருப்பாங்க.
ம் ம் ஆமாம் மேடம். ம் கண்டிப்பாக மேடம். ம்
இப்ப உங்க வகுப்புக்கு வரும்பொழுது அது எப்படி எந்த விதத்துல மாறுங்க?
ம்
அது
அதாவது அவங்க வந்து எங்களோட வகுப்புக்கு வரும்போது அவங்க வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஹை கட் பண்ணுறத நாங்கள் வந்து பை பண்ணுறோம் சார், லோ கட் பண்ணுறோம் நாங்கள் வந்து செல் பண்ணோம். அதாவது எங்களோட பங்கு சந்தை விதிகளை வந்து இருக்கிற விதிகளை பார்த்தீங்கன்னா வந்து ஹை கட் பண்ணும்போது வந்து நீங்கள் பை செய்யக்கூடாது, லோ கட் பண்ணும்போது நீங்கள் வந்து செல் செய்யக்கூடாது நாங்கள் வந்து போட்டிருப்போம். இதுதான் வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து இந்த தினசரி வர்த்தகத்துல வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஹை கட் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து போயிட்டு வந்து பை பண்ணுவாங்க. அங்கேருந்து அந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 ரூபா 5 ரூபா 7 ரூபா 10 ரூபா இறங்கும்போது இவங்க வந்து நான் பை பண்ணது வந்து கீழே இறங்குது இது மாதிரி சொல்லுவாங்க. அதாவது 440 ரூபா ஒரு பொருள் வந்து 450 ரூபா வந்து மேல் நோக்கி போச்சுன்னா 450 ரூபா நீங்கள் வந்து பை பண்ணீங்கன்னா அது 450ல இருந்து 445 வரும்போது அது மைனஸ் ஃபைன்லாம் வந்து அங்கே வந்து உங்களுக்கு ஃபிளாஷ் ஆகாது. ப்ளஸ் 1.2% ப்ளஸ் 2% வந்து உங்களுக்கு வந்து மேல் நோக்கி குறியீடு தான் போட்டுக்கவே தவிர்த்துட்டு நீங்கள் 450லேருந்து பை பண்ணதுலேருந்து 445 ஒரு 5 ரூபா மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ்ன்றது வந்து அங்கே சந்தையிலும் சரி உங்களோட நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல சரி இல்லை என்எஸ்சி வளத்துலேருந்து காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஹை என்ன பண்ண சொல்றாங்களே அது வந்து எங்க வந்து நம்ம வந்து பை பண்ண, ஒரு லோ என்ன பண்ண சொல்றாங்க அது வந்து அதாவது இவங்களை பயிற்சி உங்களுக்கு சிறப்பு அம்சம் இதுதான் மேடம். அதாவது இந்த ஹை என்ன லோ என்ன இது எந்த இடத்துல வந்து நீங்க வாங்கணும். ஒரு 5 ஹை வருதுன்னா அந்த 5 ஹைல வந்து ஒரு 2 ஹை 3 ஹை மட்டுமே வந்து கரெக்டான ஹையா இருக்கும். மீதி 2 ஹை வந்து ஒரு ஹை வச்சு அங்கேருந்து ஒரு 4 ரூபா 5 ரூபா கீழ் நோக்கி வருதுன்னா அப்போ அந்த ட்ரேடை வந்து எப்படி நீங்க அவாய்ட் பண்றது? அதாவது நாங்க சொல்ற அந்த விஷயத்தை வந்து நீங்க இந்த 1 மந்த் 2 மந்த்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணாவே வந்து அந்த டெக்னிக்கல் பக்கம் வச்சு நீங்க வந்து எங்களோட கட்டண பயிற்சி வகுப்பு அவங்க வரலாம். பட் இதே வந்து உங்களால பண்ண முடியல வந்து ரொம்ப கஷ்டம் தான் இந்த வியாபாரத்துல.
ஒரு நேர இணைப்புல இருக்காங்க.
Yes madam.
மக்கள் வணக்கம். வணக்கம், இணைப்புல இருக்கீங்க.
மோகன் மோகன்ராஜ், எந்த ஊர்ல இருந்துங்க ஐயா?
ஹலோ, பேர் மோகன்ராஜ், சென்னை.
சரிங்க, உங்க கேள்வி என்னன்னு தொடர்ந்து கேட்கலாம் ஐயா கிட்ட.
ஆ
சொல்லுங்க சார்.
ஹலோ,
எஸ் சார், சொல்லுங்க
ஐயா தொலைக்காட்சி பார்க்க வேண்டாம்,
சொல்லுங்க சார்.
சென்னையிலேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
ஹலோ.
உங்க கேள்வி தொடர்ந்து கேட்கலாங்க.
அதாங்க, பொருள் வணிகத்துக்கும் மார்க்கெட் சந்தை வணிகத்துக்கும் என்ன வித்தியாசம், பேசிக்கான வித்தியாசம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
எஸ் சார், ஒன்றுமே இல்லைங்க சார். அதாவது ரிலையன்ஸோட ப்ராடக்ட் வந்து க்ரூட் ஆயிலு. அந்த க்ரூட் ஆயில் வந்து அங்கே வந்து ப்ராடக்டாக வந்து சேல் ஆகுது, ட்ரேட் ஆகும் கமாடிட்டியில். அந்த கம்பெனியை மேனுஃபேக்சர் பண்ண கம்பெனியாக வந்து இங்கே ட்ரேட் ஆகும். இங்கே வந்து பிபிசியில் ட்ரேட் ஆகும், அங்கே வந்து க்ரூட் ஆயிலாக ட்ரேட் ஆகும். இங்கே வந்து டாடா ஈக்விட்டி மார்க்கெட்டில் டாடா ஸ்டீலாக ட்ரேட் ஆகும். டாடா ஸ்டீல் மேனுஃபேக்சர் பண்ண இந்த ஸ்டீலு, அலுமினியம், let, zinc வந்து அங்கே கமாடிட்டியில் வந்து ட்ரேட் ஆகும். இங்கே வந்து கம்பெனி வந்து ஓஎன்ஜிஸாக ட்ரேட் ஆகும். ஓஎன்ஜிஸோட ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேஸ் இந்த லிக்விட், அது வந்து இங்கே வந்து கமாடிட்டி வந்து நேச்சுரல் கேஸாக ட்ரேட் ஆகும். ரெண்டுமே ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து அதாவது இங்கே வந்து கம்பெனியாக வந்து ட்ரேட் ஆகுது, அங்கே வந்து கம்பெனியோட ப்ராடக்டாக ட்ரேட் ஆகுது. புதியவர்கள் எக்காரணத்தோட தெரிஞ்சுங்க, புதியவர்கள் வரும்போதே வந்து கமாடிட்டி சந்தை வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் கிடையாது. முதல் முறை நீங்கள் வரும்போது ஈக்விட்டி சந்தை தான் நீங்கள் வரணும். ஈக்விட்டி சந்தை வந்த பிறகு ஒரு 6 மாதம் ஒரு வருடம் நன்காக பயிற்சி பெற்ற பிறகு தான் வந்து நீங்கள் கமாடிட்டி வரணும். உங்களை வரும்போது என்ன சொல்லுவாங்க, கமாடிட்டியில் வந்து 9 ப்ராடக்ட் தான் இருக்குது, அதை வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து 30 கம்பெனிக்கு 40 கம்பெனி இது சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயங்க. இரண்டு மார்க்குமே ஒன்று தான். புதியவர்கள் வந்து முதல் முறை வரும்போது 9 to 3 மணி மார்க்கெட் நீங்கள் தெரிஞ்சுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கமாடிட்டி மார்க்கெட் வந்து ஈடுபடுங்க. கமாடிட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஹைலி ப்ராஃபிட், ஹைலி ரிஸ்க் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த லிவரேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது லோ ப்ராஃபிட் லோ ரிஸ்க் அந்த மாதிரி இருக்கும். புதியவர்கள் என்னோட ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா முதல் முறை வந்து நீங்கள் பங்கு சந்தை ஈடுபடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதமோ இல்லை 8 மாதமோ இல்லை 10 மாதம் பயிற்சி பெறுவது நீங்கள் வந்து பொருள் வந்து ஈடுபடலாம். அதுவும் நீங்கள் பண்ணலாம். நன்றி.
ஒரு நேர் இணைப்புல இருக்காங்க.
எஸ் மேம்.
மக்கள் வணக்கம்,
ஹலோ,
உங்க பேர் சொல்லுங்கம்மா, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் மிஸ்ஸஸ் விஜயா.
சரிங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் கல்லிடைக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன்.
சரிங்கம்மா, உங்க கேள்வி என்னன்னு தொடர்ந்து கேட்கலாம் ஐயா கிட்ட.
ஜிங்க் மினி வந்து இன்னைக்கு எப்படி இருக்கும் மார்க்கெட்டு?
ஜிங்க் மெகால லெவல் சொல்றோமா, நீங்க அதை பார்த்து மினில ட்ரேட் பண்ணுங்க. 189 85க்கு மேல இருக்கிற ஜிங்க் வந்து பை ட்ரெண்ட் தான் இருக்கு. 189 கீழே வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து 1 மணிக்கு மேல வந்து ட்ரேட் ஆச்சுன்னா அங்க இருந்து வந்து செல் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுங்க. 189 85க்கு வந்து இருக்கிற வரைக்கும் பை ட்ரெண்ட் தாங்க. அதுக்கு பிரேக் பண்ண மட்டும் தான் செல் ட்ரெண்டுங்க. எஸ்,
சரிங்க, இப்ப இலவச பயிற்சி வகுப்பு அதனுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் மேடம்.
இதுவே இலவச பயிற்சி வகுப்புல நல்லா திருப்தி அடைஞ்சு என்னால செய்ய முடியும், இந்த பங்கு சந்தையும் சரி பொருட்சந்தையும் சரி என்னால ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களுக்கான கட்டண பயிற்சி வகுப்பு அதை பற்றின விவரம் சொல்லுங்க.
ம் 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 எஸ் மேடம். அதாவது கட்டண பயிற்சி வகுப்பு இந்த இலவச பயிற்சி வரும்போதே வந்து எங்களோட தரத்தை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது இலவச பயிற்சியில் வந்து நாங்கள் வந்து ஒர்த்தா ஒர்த்தில் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து அங்கே தெரிஞ்சுக்கலாம். இலவச பயிற்சி முடித்து அடுத்தடுத்த நாளில் வந்து அந்தந்த ஊரில் வந்து நாங்கள் கட்டண பயிற்சி நடத்துவோம். அந்த கட்டண பயிற்சி வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்லிக் கொடுப்போம். இந்தியா முழுக்க போராட்ட ஒரு விஷயம் வந்து ஸ்டாக் செலெக்ஷனு. அந்த ஸ்டாக் செலெக்ஷன் வந்து எப்படி வந்து பண்ணி கொடுதுன்னு சொல்லிக் கொடுப்போம். பண்ணி கொடுத்து மட்டும் இல்லாமல் அந்த வர்ற ஸ்டாக்ஸ் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப் மெசேஜ் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த போஸ்ட் பண்ணுவோம்.
அந்த ஸ்டாக் செலெக்ஷன் வந்து இன்னைக்கு 25ல 30 ஸ்டாக் வந்து உங்களை பார்க்க சொல்லுவோம். அதுல ஒரு ஸ்டாக் மட்டும் நீங்க வந்து நீங்க என்ட்ரி எடுத்துடணும். அந்த ஒரு ஸ்டாக் என்ட்ரி எடுத்துட்டு அந்த ஒரு ஸ்டாக் மட்டும் தான் நீங்க வந்து ட்ரேடிங் பண்ணணும். அதுக்கு படம் நீங்க வந்து ட்ரேடிங் வந்து பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு நீங்க ஒரு ட்ரேட் தான் பண்ணணும். ஒன்னு ஸ்டாக் செலெக்ஷன் வந்து நீங்க ஃபில்டர் ஆயிடுது. எந்த டைம்ல வந்து ரியல் ப்ரொஃபஷனல் வந்து என்ட்ரி ஆவாங்க, மிக மிக முக்கியமான விஷயம். மார்க்கெட்டோட இன்டர்மீடியட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து 12 to 2:30 தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. மார்க்கெட்டோட இன்டர்மீடியட்டான முக்கியமான நேரம் பார்த்தீங்கன்னா 12 to 2 தான். இதுல தான் வந்து பெரும்பாலான பெரிய பெரிய எஃப்ஐஎஸ், பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் எல்லாமே வந்து உள்ள நுழைவாங்க. இந்த 12 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த சராசரி ட்ரேடர்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா 100ல 90 பேர் வந்து நஷ்டம் பண்ண அவங்க 12 மணிக்கு முன்னாடி அவங்களாம் வெளியே போயிடுவாங்க. 12 மணிக்கு முன்னாடி அவங்க வெளியே போயிட்டு மார்க்கெட்டே வந்து சரியில்லை, நான் ஏறினா வந்து இறங்குது, இறங்கினா வந்து தவறான்னு சொல்லிட்டு. ஆனா ரியல் ப்ரொஃபஷனல் என்ன பண்ணுவாங்க, 12 o'clock வரை அப்படியே வந்து கையை கட்டி மார்க்கெட் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க. மார்க்கெட் எந்த ட்ரெண்ட் நடக்குது, மேல் நோக்கி நகர்வா இல்லை கீழ் நோக்கி நகர்வா, அப்புறம் மேல் நோக்கி நகர்வா நம்ம என்ன பண்ணணும், கீழ் நோக்கி நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து ஆஃப்டர் 12 to 2:30 தான் வந்து அவங்க வந்து என்ட்ரி ஆவாங்க. கமாட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 3 o'clock மேலே தான் என்ட்ரி ஆவாங்க. 3 o'clock மேலே அதே மாதிரி தான் இதுல வந்து என்ன ட்ரெண்ட் வருது அதை பார்த்து அவங்க வந்து என்ட்ரி ஆவாங்க. இந்த என்ட்ரி டைம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த என்ட்ரி டைம் வந்து இத்தனை மணிக்கு நீங்க பண்ணா இவ்வளவு ப்ராஃபிட் வரும், இவ்வளோ லாஸ், இவ்வளோ அந்த விஷயத்துல அவங்க நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இது சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாம நீங்க அங்க பயிற்சி வகுப்புல நீங்க வந்து உங்க லைவாவே நாங்க ட்ரேட் பண்ண வைப்போம். லைவாவே நீங்க ட்ரேட் பண்ண வச்சு இந்த மாதிரிலாம் நடந்தா நாங்க இந்த பை பண்ணோம், இந்த மாதிரி செல் பண்ணோம். அதாவது இந்த 1 மந்த் நாங்க ட்ரேடிங் பண்ணி தரோம் பார்த்தீங்கன்னா அந்த 1 மந்த் ட்ரேடிங்கோட விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும். அதாவது முடிஞ்சு போன மார்க்கெட்டை வந்து நாங்க இங்க காட்ட மாட்டோம். முடிஞ்சு போன என்னைக்குன்னா ஒரு நாள் உபயோகமில்லாத சாஃப்ட்வேர் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் கூடாயில் வந்துருக்கும், இல்லை 100 பாயிண்ட் வந்து கூடாயில் இறங்கி இருக்கும். அந்த சாஃப்ட்வேரை காமிச்சு உங்கள்ட்ட இது இங்க பை பண்ணுங்க செல் பண்ணுங்க, ஸ்கிரீன்ஷாட் கான்ட்ராக்ட் நோட் முதற்கொண்டு எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. அதை நாங்க எடுத்து வந்து உங்ககிட்ட காட்டும் போது நாங்க இந்த மாதிரி டெக்னிக் வந்து எப்படி நாங்க பண்ணுவோம், அந்த மாதிரி டெக்னிக் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல நாங்க எந்த இண்டிகேட்டர்ஸோ வாயில பேர் வந்து நாங்க அதை யூஸ் பண்ண மாட்டோம். உண்மையிலே இண்டிகேட்டர்ஸ்லாம் வந்து என்ன ஒர்க் பண்ணி இருந்தா இந்நேரம் வந்து இந்த சந்தையில வந்து 50% லாபம் அடைஞ்சிருக்கணும். இப்போ எந்த இண்டிகேட்டருமே வந்து உபயோகம் இல்லாத இண்டிகேட்டர் தான். நீங்க இந்த க்ரூட் ஆயில் இந்த ஈக்விட்டி மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணல கேளுங்க, இந்த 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 இண்டிகேட்டர் பயன்படுத்தி நான் வந்து பயன்படுத்தாங்கன்னா அவங்க வந்து இல்லை தான் சொல்லுவாங்க. இண்டிகேட்டர் ஓகே தான், பட் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 30-40 இண்டிகேட்டர் இருக்கும். ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இண்டிகேட்டர் ரெண்டு இண்டிகேட்டர் வந்து பை செல் காட்டும், அதே இண்டிகேட்டர் பார்த்தா ரெண்டு செல் காட்டும். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க உங்களோட பணத்தை வந்து இப்போ நீங்க ரத்தமா வீரமா சந்தன பணத்தை வந்து ஒரு சாதாரண ஒரு இண்டிகேட்டரை வச்சுட்டு வந்து நீங்க வந்து நீங்க பண்றது வந்து முட்டாள்தனமான விஷயம் வந்து எதுவுமே இல்லை. கடவுள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பகுப்பாய்வு தன்னை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வந்து ரேட்லாம் வந்தா இந்த மாதிரி நம்ம ஹைலோ டிஃபரன்ஸ் வந்து வந்தா இப்படிலாம் வந்து நம்ம மார்க்கெட் நடக்கும் போது இப்படிலாம் வந்தா நம்ம கீழ் நோக்கி வரப்போது வந்து நீங்க பகுப்பாய்வு திறன் மூலமா அதை கண்டுபிடிச்சா நீங்க வந்து கண்டுபிடிக்கலாம். நீங்க ஒர்க் பண்ணணும், நீங்க இதுல ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த சந்தையில வந்து வெற்றி பெறணும். உங்களோட பகுப்பாய்வு திறனை எடுத்து நீங்க மூளை எடுத்து நீங்க வந்து செலவு செஞ்சீங்கன்னா இந்த சந்தை பணம் கொடுக்கணும், வேற எந்த சந்தையுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி செலவு அதாவது உங்களை வந்து இந்த ப்ரொஃபஷனல் உண்டான விஷயத்தை மட்டும் தான் நாங்க வந்து உங்களை வந்து அவுட்புட்டா கொடுப்பேன் தவிர்த்துட்டு சாதாரண அதாவது எங்களோட யூடியூப்லாம் நீங்க போய் பாருங்க, உச்சக்கட்ட வீடியோக்கள் தான் இருக்கும். எங்க யூடியூப் பார்த்தீங்கன்னா வந்து no entry financial solution YouTube video இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 40க்கு மேற்பட்ட வீடியோ இருக்கும். பங்கு சந்தை மாயைகள் இருக்கும், எவ்வளவு போட்டா எவ்வளவு வரும், நிஃப்டிக்கும் ஸ்டாக்குக்கும் சம்பந்தம் இல்லை, தினசரி வர்த்தகத்தில் இது செய்யாதீர்கள், பங்கு சந்தையில் வந்து ஜெயிப்பவர்கள் வாசல் தோற்பவர்கள் கிட்டத்தட்ட 45 வீடியோக்கள் வந்து இருக்கும். அந்த 45 வீடியோக்கள் பார்த்தா வந்து ரொம்ப உச்சக்கட்டமான வீடியோக்கள் தான் இருக்கும். புதியவர்களாக அந்த வீடியோ பார்த்தாவே வந்து அவங்க வந்து ஒரு 30லேருந்து ஒரு 40% நாலேஜஸ் வந்து கற்றுக்கலாம். இன்னும் இலவச பயிற்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் வந்து ஒரு அடிஷ்னலாக 20% 30% நாலேஜ் வந்து இலவச பயிற்சி வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு அதாவது எங்களோட 5 நிமிஷம் கூட நாங்கள் அனாவசியமாக வந்து யார்ட்டும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் அவங்க இலவச பயிற்சி வகுப்பு நடத்தினா அந்த நேரம் வந்து உங்களுக்கு பொன்னான நேரம், அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திங்க, பயன்பெறுங்க. அதில் சொல்லிக் கொடுக்குற விஷயம் வந்து ரொம்ப உச்சக்கட்டமான விஷயம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களால் இந்த சந்தையில வந்து பணம் பண்ண முடியல, அப்புறமா உங்களுக்குன்னு வந்து நான் வந்து உழைக்காமல் 1 கோடி ரூபாய் சம்பாதிப்பேன்னு வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து அதெல்லாம் நீங்களாம் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க, இப்ப இந்த கட்டண பயிற்சி வகுப்பு பற்றி சொன்னீங்க, இதற்கான முன்பதிவு அப்படிங்கிறது அவசியமா?
கண்டிப்பா மேடம். அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க உங்களோட பேரு, ஊர் பேர் போட்டு வந்து முன்பதிவு வந்து பண்ணிட்டுங்க. உங்களுக்கு உண்டான அட்ரஸ் வந்து நாங்கள் வந்து ஸ்க்ராலில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் அப்படின்னா அதுக்குண்டான அட்ரஸ் வந்து நாங்கள் வந்து உங்களை அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அங்கே வந்து அந்த அந்த இலவச பயிற்சியில் வந்து நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து நேராக பேசலாம். நாங்கள் எங்களோட ட்ரேடிங் ஹிஸ்ட்ரிலாம் அங்கே எடுத்து வரோம், அங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். அங்கே உங்களுக்கு அல்டிமேட்டான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோமோ. அதுக்கு இலவச பயிற்சி வகுப்பு நடத்துகிற அந்தந்த ஊரில் வந்து அடுத்தடுத்த நாள் வந்து நாங்கள் பெய்டு கிளாஸ் நடத்துவோம். அந்த பெய்டு கிளாஸ்ல வந்து நீங்கள் வந்து பயன்பெறலாம். ஒரு முறை தான் வந்து நாங்கள் வந்து கட்டணம் சொல்லுவோம். உங்கள் லைஃப் டைம் முழுக்க வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அந்த லைஃப் டைம் முழுக்க சப்போர்ட் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களை வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டே இருப்போம். உங்களை மானிட்டர் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரி ஆர்டர் போறீங்க, எந்த மாதிரி, அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நீங்கள் எத்தனை ட்ரேட் பண்ணாலும் எங்களோட புரோக்கர் ஆஃபீஸ் எங்களை கூப்பிட்டு வந்து ஹோட்டலில் வந்து ட்ரீட் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டோம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ட்ரேட் தான் பண்ணணும். நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணீங்கன்னா வந்து எங்களுக்கு 30 ரூபா கமிஷன் வருதுன்னா நாங்கள் வந்து உங்களை 5 ட்ரேட் பண்ண வச்சா எங்களுக்கு 150 ரூபா கமிஷன் வரும். நாங்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். உங்களை பணக்காராக்குறது வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் பண்ணால் நீங்கள் பணக்காரங்க, 5 ட்ரேட் 6 ட்ரேட் பண்ணால் உங்களை புரோக்கர் ஆஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பணக்காராக்கி விட்டுருங்க. அதாவது எக்காரணத்தை கூட நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் தான் பண்ணணும். நீங்களே வந்து எங்களை மீறி வந்து ஆர்டர் போட்டாலும் வந்து அந்த கம்பெனியில் இருக்கிற எம்ப்ளாயிஸ் வந்து எங்ககிட்ட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி இந்த கிளைண்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க, அதாவது இவங்க ஆர்டர் போட்டால் எங்களுக்கு தான் வேணும் ப்ராஃபிட், பட் நாங்கள் அதை அவாய்ட் பண்ணுறோம். நல்லா தெரிஞ்சுக்க, நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் தான் நாங்கள் பண்ணுறோம், அதுக்கு மேலே வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. காரணம் வந்து இந்த டிசிப்ளின் நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். அதாவது 10 வருஷம் போராட்டத்துக்கு கூட இந்த இடத்துல வந்து பேசிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து நாங்க வந்து இந்த தப்புலாம் வந்து பண்ணி அந்த தப்புல இருந்து நாங்க பாடத்தை எடுத்துக்கின்னு விஷயம் அவுட்புட் தான் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். நாங்க நிப்டியை பார்த்து நாங்க ட்ரேட் பண்ணி எங்களுக்கு நஷ்ட சதவீதம் அதிகமா இருக்கும் தினசரி வர்த்தகத்துல. அதே நிப்டி வந்து நாங்க வந்து இண்டெக்ஸ் வந்து எடுத்து நாங்க ட்ரேட் பண்ணா எங்களை லாப சதவீதம் வந்து அதிகமா இருந்துச்சு. அப்ப அதை நாங்க ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 ட்ரேட் பண்ணும்போது 10 ரூபா ப்ராஃபிட் வரும், திரும்ப 10 ரூபா வந்து நாங்கள் இழந்துட்டு போவோம். இன்னொரு ட்ரேட் பண்ணி அந்த 10 ரூபா இழந்துட்டு போவோம். அப்போ யோசிக்க பார்க்கும்போது இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு நம்மளால வந்து மார்க்கெட்ல வந்து சர்வே பண்ணுவோம். எங்க தப்பு நடந்து பார்த்தா வந்து ஒரே ஒரு தப்பு எதுனா ஓவர் ட்ரேட் தான். நாங்கள் அதிகப்படியான ட்ரேட் பண்றது மட்டும் எங்களோட தப்பா இருக்கும். அதே நாங்கள் ஒரு ட்ரேட் நாங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லாப சதவீதம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது எங்களுக்கு வந்து பெரிய பெரிய கான்ட்ராக்ட் ஸ்கிரீன்ஷாட்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். எங்க லாப சதவீதம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு ட்ரேடர் வந்து எப்படி இருக்குன்னா சந்தையில பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ட்ரேடை வந்து ரொம்ப ரொம்ப நீங்க சுருக்கப்படுத்தணும். ஷார்ட் படுத்த படுத்த உங்களோட சக்சஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கும். நீங்க அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களோட லாஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா அதிகமாயினா இருக்கும். மார்க்கெட் நல்லா தெரிஞ்சுங்க, 9:15 to 3 மணி நேரம் வந்து மார்க்கெட் கிடையாது. 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தை ப்ரொஃபஷனல் ட்ரேடிங் முடிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் கமாடிட்டி சந்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நேரம் இருக்கிறது மார்க்கெட் கிடையாது. ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள 3 ஹவர்ஸ்க்குள்ள வந்து நீங்க மார்க்கெட்டை சந்தையை முடிச்சு நீங்க வந்து வெளியே போயிடணும். எஸ்.
சரிங்க, உங்களோட யூடியூப் வீடியோக்கள் பற்றி இன்னும் மேலும் விவரங்கள் சொல்லுங்க.
யூடியூப் வீடியோக்கள் மேடம் புதியவர்கள் வந்து ரொம்ப வந்து அதை பயனுள்ளதாக இருக்கணும். புதியவர்கள் வந்து நீங்கள் வந்து இந்த சந்தையை சார்ந்த வந்து நீங்க வந்து இந்தியா முழுக்க சுத்தினாலும் கிடைக்காத விஷயம் தான் வந்து என்னோட யூடியூப் சேனல் வந்து நான் போட்டிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களை பணக்காராக்குவது அடுத்த வேலை இல்லை, அப்புறம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிப்பது எப்படி, நிறுவனங்கள் ரகசிய சூட்சம், பங்கு சந்தை புதியவருக்கு அறிமுகம், அப்புறம் வந்து பங்கு சந்தை வியாபாரமா சூதாட்டமா, பங்கு சந்தை வந்து இது போன்ற வார்த்தைகள் உபயோகப்படுத்தாரு, அப்புறம் வந்து பங்கு சந்தைக்கு ஆங்கிலம் மற்றும் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி ஒரு 30ல இருந்து 40க்கு மேற்பட்ட வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 20ல இருந்து 30% நாலேஜ் வந்து கிடைச்சிடும் உங்களுக்கு. அந்த நாலேஜஸ் கிடைச்சோ வந்து நீங்க எங்களை பயிற்சி வகுப்பு நீங்க வாங்க. பயிற்சி வகுப்பு வந்து எங்களை வந்து 3ஆம் தேதி வந்து எங்க திருச்சியில வந்து எங்க பயிற்சி வகுப்பு நடக்குது. 3ஆம் தேதி வந்து திருச்சியில வந்து ஃப்ரீ கிளாஸ் நடக்குது. ரவி மினி ஹாலு கலைஞர் அறிவாலயம் பக்கத்துல வந்து நடக்குது. அங்க வந்து பதிவு பண்ணி திருச்சி சுற்றுவட்ட மக்களை வந்து அங்க வந்து பயன்பெறுங்க. அப்புறம் வந்து 10ஆம் தேதி வந்து சென்னையில நடக்குது. சென்னையில வந்து எக்மோர் இக்ஸா சென்டர்ல நடக்குது, ரெகுலரா நடத்துறாங்க. அங்க வந்து நீங்க வந்து கலந்துங்க. 17ஆம் தேதி பாண்டிச்சேரியில நடக்குது. பாண்டிச்சேரி சுற்றுவார மக்கள் வந்து இந்த சிதம்பரம் கடலூர் அந்த மக்கள்லாம் வந்து அங்க வந்து கலந்துங்க. 24ஆம் தேதி மதுரையில் நடக்குது. அங்க இருக்கிற நபர்கள் வந்து கலந்துங்க. அதுக்கப்புறம் வந்து 2ஆம் தேதி வந்து கோயம்புத்தூர்லயும், 3ஆம் தேதி வந்து சேலத்துல வந்து நடத்துறோம். அந்த பயிற்சி வந்து கலந்துங்க. இந்த ஏற்கனவே வந்து நாங்க சொன்ன அந்த டெக்னிக்கல் பகுப்பாய்வு வந்து 1 மந்த் லாபம் அடைஞ்சவங்க அங்க வந்தீங்கன்னா இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும். நீங்க லாபம் பட்டீங்களோ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயத்தை வச்சு நாங்க ப்ராஃபிட் பண்ணி அந்த ப்ராஃபிட்டோட கான்ட்ராக்டோட நாங்க வந்து உங்களை பார்ப்போம்.
சரிங்க. அதாவது இப்ப புதுசா வரவங்களுக்கும் சரி அல்லது பல வருடங்கள் பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த கட்டண பயிற்சி வகுப்பும் இந்த இலவச பயிற்சி வகுப்பும் ரெண்டுமே உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா மேடம்.
இப்ப மத்தபடி இந்த கட்டண பயிற்சி வகுப்பு ஒரு முறை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா தொடர்ந்து எந்த மாதிரியான சேவைகள் அப்படிங்கறத நீங்க கொடுப்பீங்க?
எஸ் மேடம், அதாவது கட்டண பயிற்சி இவங்க வந்து நாங்கள் வந்து குறைச்சலான கட்டணம் தான் வாங்குறோம். நாங்கள் ஒரு 8000 ரூபாய் மட்டும் ஃபீஸ் மட்டும் அவங்ககிட்ட வாங்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து எங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நாங்கள் ஆட் பண்ணி வச்சோம். லைஃப் டைம் முழுக்க அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். இந்த சர்வீஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாக் செலெக்ஷன் வந்து ஒருவேளை வந்து அவங்க தடுமாறினாங்கன்னா அந்த ஸ்டாக் செலெக்ஷன் வந்து நாங்கள் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுப்போம். எங்களோட ட்ரேடிங் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா no entry financial ஃபேஸ்புக்கில் வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை போடுவோம். அதில் போய் பார்த்துங்க. எல்லாமே வந்து எங்ககிட்ட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். எந்த வித ஒளிமுறையும் இருக்காம இருக்கும். அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நாங்கள் வந்து போட்டுருவோம். அதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கிளாஸஸ் வரும்போது இப்போ நீங்கள் சென்னையில் அட்டன் பண்ணால் திரும்ப நெக்ஸ்ட் டைம் கிளாஸஸ் வரும்போது நாங்கள் சென்னையில் வந்து உங்களை நாங்கள் இன்வைட் பண்ணுவோம். நீங்கள் அங்கே வந்து வந்து இன்னும் வந்து உங்களோட அறிவை வந்து பட்டி திட்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு ஊரில் நடக்கும்போது அந்த ஊரில் நியரஸ்ட் எந்த ஊர் அந்த ஊரில் வந்து நீங்கள் கலந்து, அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடருக்கு உண்டான எல்லா சென்ஸையும் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அவுட்புட்டாக நாங்கள் கொடுப்போம். கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க யார் என்ன முதற்கொண்டு நாங்கள் லைவ் மார்க்கெட்டை வந்து நாங்கள் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுவோம். அவங்க யார் என்ன எப்படிலாம் அவங்க வர்த்தகம் செய்கிறாங்க. அவங்களாம் வந்து சில கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்க ஒரு ட்ரேட் தான் பண்ணுவாங்க. பட் சராசரி நபர் பாருங்க, 10,000 ரூபாய் பணத்தை வச்சுக்கின்னு வந்து 4 ட்ரேட் 5 ட்ரேட் பண்ணுவாங்க. அவங்களோட 30 வருஷம் கமிட்மெண்ட் வந்து பொண்ணு கல்யாணம், வீடு கட்டின கல்யாணம், கடன், இது எல்லாத்தையும் வந்து ஒரே ட்ரேட்ல வந்து தீரணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நபர்கள்லாம் இந்த சந்தைக்கு வந்து லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதாவது சாதாரண நீங்களே பாமர மக்கள் நீங்களே ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு நீங்களே யோசிக்கும் போது மார்க்கெட்டோட கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா வந்து 18 டிஜிட் 20 டிஜிட் எத்தனை கோடிகள்லாம் தாண்டி இருக்கும். அப்போ அதோட சென்ஸ் வந்து எப்படி இருக்கும்? நீங்க ஒரு ஒழுக்கமான நபரா இருந்துச்சுன்னா இந்த சந்தை வந்து உங்களை வந்து சென்ஸ் பண்ணும். நீங்க ஒழுக்கமற்ற நபரா இருந்துச்சுன்னா இந்த சந்தை வந்து உங்களை வந்து 100ல 90 பேர் வந்து சேர்த்து விட்டுரும். இதனால தான் இந்த சந்தை வந்து நியாயமான சந்தை. இதனால தான் இந்த சந்தை வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறையா வந்து உங்களுக்கு வந்து விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்குது.
நன்றிங்க. இன்னைக்கு நம்ம வளாகம் நிகழ்ச்சியில இந்த பங்குச்சந்தை மற்றும் பொருட்சந்தையில யாரெல்லாம் வரலாம், யார் தகுதியுடையவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தகவல்களுக்கு மிக்க நன்றிங்க.
வாய்ப்பளித்த மக்கள் தொலைக்காட்சிக்கு நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது மகாலட்சுமி. வணக்கம்.